வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்கள் tamilaga vettri kalagam அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சியுடைய கொடியை வந்து நேற்று ரிலீஸ் பண்ணது ரிலீஸ் பண்ணாரு. ஏகப்பட்ட பஞ்சாயத்து தமிழகத்தில் பார்க்க முடிஞ்சிச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா ஒன்பதே கால் மணிக்கு தான் இந்த கொடியை வந்து லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தவெக அறிவித்தாங்க. அதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக சோசியல் மீடியாவிலிருந்து ஆரம்பிச்சு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வரைக்கும் ஒரு செய்தி தீயா பரவுது. என்னன்னா, தமிழக அமைச்சரவை இருக்கு பார்த்தீங்களா, தமிழக அமைச்சரவையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கு. சாதா மாற்றம் இல்லை, பெரிய மாற்றம் இருக்கு. மூத்த அமைச்சர்கள் மூணு பேருடைய அந்த பதவி வந்து பறிக்கப்பட இருக்கு. அவங்களுக்கு பதிலாக புதிய முகங்கள் மூன்று பேருக்கு வாய்ப்பு வழங்கப்பட இருக்கு. இந்த இலாக்கா மாற்றம்லாம் பெரிய அளவில் இருக்கும். உடனே பார்த்தீங்கன்னா திமுகவினர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கன்ஃபார்மு. முதலமைச்சர் அமெரிக்கா போறதுக்கு முன்பாக இப்படிப்பட்ட ஒரு அதிரடியான ஆக்ஷன்ல இறங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே செய்திகளை வெளியிட ஆரம்பிச்சாங்க. ஆனா நேரம் போக போக பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட எந்த ஒரு செய்தியையும் பார்க்க முடியல. அப்போ என்ன டிபேட் இதுல நடக்குதுன்னா, விஜய் வந்து கட்சியுடைய கொடியை வந்து ரிலீஸ் பண்ணார்ல, அந்த செய்தி பரபரப்பாக பேசுறதை தடுக்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு செய்தி வந்து பரப்பப்பட்டுச்சா அப்படிங்கிற ஒரு டிபேட் வந்து நடக்குது. விஜய் கட்சியுடைய அந்த கொடியை அறிமுக அந்த நிகழ்ச்சியை டைவர்ட் பண்றதுக்காக தான், அது அதை பத்தி பொதுமக்கள் அவ்வளவா பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு அந்த செய்தியை டைவர்ட் பண்றதுக்காக தான் இந்த கேபினட் ரீஷஃபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான செய்தி பரப்பி விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் பதிவுகள் போடுறாங்க. அடுத்த பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்கள் இந்த பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்துக்கு வந்து தானே கொடியேற்றினாரு. வரும்போது ஒரு காரில் வந்திருப்பார்ல, அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த காருடைய நம்பர் எல்லாத்தையும் செக் பண்ணி அந்த கார் வந்து ஃபைனில் இருக்கு, போக்குவரத்து விதிகளை மீறினதுக்காக பல்வேறு இடங்களில் போக்குவரத்து விதிகளை மீறினதுக்காக நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஆல்ரெடி அந்த காருக்கு வந்து ஃபைன் வந்து இருக்கு. இன்னும் அந்த ஃபைனை வந்து விஜய் அவர்கள் கட்டவே இல்லை. என்னங்க, அரசியல் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்க ஒரு ரோல் மாடலாக இருக்கணும்ல. ஆல்ரெடியே வெளிநாடுகள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு காருக்கு வரி வந்து கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இஷ்யூலாம் வந்துச்சு. கோர்ட்டு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு அபராதம் விதிச்சு அதை எதிர்த்து விஜய் அவர்கள் மேல்முறையீடு பண்ணி இவ்வளோ பெரிய பஞ்சாயத்து நடந்துச்சு. சரி, அதான் பஞ்சாயத்து அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்த கார் வந்து காருக்கு போக்குவரத்து விதிகளை மீறினதுக்காக ஃபைன் வந்து விதிக்கப்பட்டிருக்கு, அந்த ஃபைன் இப்போ வரைக்கும் கட்டலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு டிபேட்டு பஞ்சாயத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. இது பஞ்சாயத்து நம்பர் ரெண்டு. பஞ்சாயத்து மூணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயுடைய அந்த கட்சியுடைய கொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொடியை பற்றி நேற்றே நிறைய அப்டேட்டை நம்ம கொடுத்துருந்தோம். என்ன, ஸ்பெயின் நாட்டுடைய கொடி மாதிரி இருக்கு, என்ன கேஎஸ்ஆர்டிசி உடைய லோகோ வந்து உள்ளே சேர்த்துருக்காங்க, ஃபெவிகால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபெவிகாலுடைய லோகோவும் அப்படி தான் இருக்கும், யானை வந்து இருக்கும், ஃபெவிகாலுடைய லோகோ லோகோலாம் உள்ளே சேர்த்து எல்லாத்தையும் கலந்து அடிச்சு விட்ருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கூட நேற்று ஒரு பெரிய டிபேட்டாக நடந்துச்சா. இப்போ அதையும் தாண்டி இன்னும் சில டிபேட்டு, அந்த யானைக்குள்ளேயும் சில டீகோடிங்லாம் வந்து நடந்திருக்கு. என்னன்னா விஜய் அவர்களுடைய இந்த கட்சி கொடி இருக்குல்ல, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சிவப்பு மஞ்சள் நிறத்தில் வந்து இருக்கு, ஸ்பெயின் நாட்டுடைய கொடி அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அடுத்து ரெண்டு பக்கத்து யானை இருக்குல்ல, போர் யானை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த யானை பார்த்தீங்கன்னா இந்திய யானையே கிடையாது, இது ஆப்பிரிக்க யானை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் வந்து நடக்குது. எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிரிக்க யானைக்கு தான் காது வந்து ரொம்ப பெருசா இருக்குமா, இந்திய யானைகளுக்கு காது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அப்ப விஜயுடைய கட்சி கொடியில பயன்படுத்தி இருக்கக்கூடிய யானை இந்திய யானை கிடையாது, ஆப்பிரிக்க யானை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து நடக்குது. இது ஒண்ணு. அடுத்து நடுவில் இருக்கக்கூடிய மலர் வாகை மலர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா வாகை மலர் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி கொடியில இருக்கக்கூடிய மலர் பிங்க் கலர்ல வந்து இருக்கு. ஓகே, ரோஸ் கலர்ல, கிட்டத்தட்ட ரோஸ் கலர்ல வந்து இருக்கு அந்த மலர். ஆனா வாகை மலர் ரோஸ் கலர்ல இருக்காதான், பிங்க் கலர்ல இருக்காதான், வெள்ளை கலர்ல தான் வாகை மலர் வந்து இருக்கும். இந்த மலர் விஜயுடைய கட்சி கொடியில பயன்படுத்தி இருக்கக்கூடிய மலர் என்ன மலர் தெரியுமா? தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட தூங்கு மூஞ்சி மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரம் இருக்கான். அந்த மரத்துடைய மலர் தூங்கு மூஞ்சி மரத்துடைய மரப்பூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து வந்து வெடிச்சிருக்கு. இதையும் நம்ம பார்க்குறோம். ஒரு கொடி அறிமுக விழாவுக்கு இவ்வளவு பஞ்சாயத்து. இந்த வடிவேல் படத்தில் ஒரு காமெடி வரும்ல, காக்கா இத்தனோண்டு ஆயிருந்ததுக்கு தீக்கடையை தீக்கடையாக்கி இந்த ஊரை போர்க்களமாக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும்ல, அது மாதிரி ஒரு கொடி அறிமுக விழாவுக்கு இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து. tamilaga vettri kalagam கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க, விஜயுடைய ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பயந்துட்டாங்க, ஆளும் கட்சி பயந்துட்டாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் பயந்துட்டாங்க, அதனாலதான் இவ்வளவு சர்ச்சைகளை வந்து கிளப்பிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க தவெக கட்சியை சேர்ந்தவர்கள். இந்த பக்கத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. விஜயகாந்த் அவர்கள் பாலிடிக்ஸுக்குள்ள வரும்போது அவர் வந்து எட்டு பர்சன்டேஜ் வாக்கு வாங்கினார். ஃபர்ஸ்ட் தேர்தலில் எட்டு விழுக்காடு வாக்குகளை அவர் வாங்கினார். கமலஹாசன் அவர்கள் விஜயகாந்தை விட ரொம்ப பாப்புலரான ஒரு நடிகர், அவர் பார்த்தீங்கன்னா வெறும் நான்கு நான்கு பர்சன்டேஜ் வாக்குகளை தான் வாங்கினாரு. அந்த வரிசையில தான் விஜய் அவர்கள் ஜஸ்ட் ஓட்டை பிரிப்பாரே தவிர பெரிய தாக்கத்தெல்லாம் அவரால் வந்து ஏற்படுத்த முடியாது. எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டீங்களா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவுகள் போடுறதையும் பார்க்க முடியுது. பெரிய பஞ்சாயத்து வந்து நடக்குது. இப்போ தினமலர் என்ன செய்தி போட்டிருக்காங்க அப்படின்னா, விஜயுடைய கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரா, அது மட்டும் இல்லாமல் அதிமுக என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா திமுகவுடைய கூட்டணியை எப்படியாவது உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதன் எதிரொலியாக ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி கட்சிகளை வந்து கண்காணிங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு உத்தரவு பிறப்பிச்சதாக செய்திகளை பார்க்க முடியுது. விடுதலை சிறுத்தை கட்சி, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி, இவங்களெல்லாம் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க, ஸோ நம்ம கூட்டணியிலிருந்து அந்த பக்கத்து போயிடாம நம்ம தான் தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் உத்தரவை பிறப்பித்ததாக சில செய்திகளை பார்க்க முடியுது. பாஜகவுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா நான் நேற்றே சொன்ன மாதிரி விஜயுடைய இந்த அரசியல் என்ட்ரி பார்த்தீங்கன்னா bjpக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை bjp வந்து அஃபெக்ட் பண்ணாது, bjpயுடைய ஓட் பேங்குக்கு எந்த ஒரு சேதாரமும் வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நாம் தமிழர் கட்சி சிவியராக பாதிக்கப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள், ஏன்னா திராவிட கட்சிகள் சிறுபான்மை மக்களுடைய ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் வந்து பண்றாங்க. அதனால அவங்களுடைய ஓட் ஷேரு கொஞ்சம் வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. bjp க்கு பிரச்சனை கிடையாது, கொள்கை ரீதியாகவும் சரி. தமிழகத்தில் bjp க்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? யார் அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் தமிழக பாஜகவுக்கு பெருசாக ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அது அண்ணாமலையுடைய தலைமையின் கீழே இருக்கிறதுனால அண்ணாமலைக்கு நேச்சராகவே நிறையா ஃபேன் ஃபாலோவிங் இருக்குது. அவர் பேசுறது நல்லா படிச்சிருக்காருங்க, ஐபிஎஸ் பதவியில் இருக்கும்போது நேர்மையான ஒரு ஆஃபீஸராக இருந்திருக்காரு, டேட்டாவோட பேசுறாருங்க. டேட்டாவோட அவர் மாதிரி டேட்டாவோட பேசுறதுக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸில் யாரும் இல்லை அப்படிங்கிற பேரை அண்ணாமலை சம்பாதிச்சிட்டாரு. அதனால அதனால அண்ணாமலையுடைய லீடர்ஷிப்பில் இருக்கிற வரைக்கும் தமிழகத்தில் bjp க்கு இறங்கு முகம் இல்லை அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஓகே, இப்போ அவங்க பதினொன்னுலேருந்து பன்னிரெண்டு விழுக்காடு ஓட் ஷேர் வந்து வச்சிருக்காங்க. அது படிப்படியாக கூடுறதுக்கு தான் சான்ஸ் இருக்கே தவிர அதுலேருந்து குறையிறதுக்கு, ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு என்னுடைய கணிப்பு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.